armstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள மலர்கொடியை காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்திருப்பது தொடர்பாக
11 பேரை வந்து கைது செய்திருந்தாங்க. அந்த 11 பேரையும் வந்து 5 நாள் போலீஸ் காவல்ல எடுத்து காவல்துறையினர் விசாரணையும் மேற்கொண்டிருந்தாங்க. அந்த விசாரணையின் நீட்சியாக வந்து மேலும் மூவரை வந்து கைது செய்திருந்தாங்க. இதுலதான் வந்து மலர்கொடி அதிமுகவோட நிர்வாகி மலர்கொடி மற்றும் ஹரிஹரன், சதீஷ் உள்ளிட்டவர்களை வந்து காவல்துறையினர் கைது செய்திருந்தாங்க. ஏற்கனவே வந்து armstrong கொலை வழக்கு தொடர்பாக ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பாலு அவர்களுக்கு வந்து பாஜக நிர்வாகி மற்றும் அதிமுக நிர்வாகி இவங்கெல்லாம் வந்து பணத்தை வந்து தொடர்ந்து கைமாற்றிய விவகாரம் வந்து தெரிய வந்திருக்கிறது. எனவே வந்து மலர்கொடி வந்து எந்த வகையில வந்து பணத்தை வந்து பெற்றிருக்கிறார், மேலும் வந்து இந்த பணத்திற்கு வந்து அஞ்சலை தான் முக்கியமாக செயல்பட்டு மூளையாக செயல்பட்டு வந்து பணத்தை வந்து வழங்கியிருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் வந்து இந்த கொலை சம்பவம் தொடர்பாக வந்து திட்டமிட்ட இருக்கக்கூடிய நிலையில ஏற்கனவே மலர்கொடிக்கும் வந்து இதுல இருக்கக்கூடிய முன்விரோதம் என்ன என்பதை குறித்து வந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறாங்க. எனவே வந்து காவல்துறையினர் இந்த வழக்கு தொடர்பாக மூவரையும், அதாவது சதீஷ், ஹரிஹரன், மலர்கொடி உள்ளிட்டவர்களை வந்து காவலில் எடுத்து விசாரிப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டிருக்காங்க. மீரா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.